Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். tamil nadu முழுக்க வன்முறையாக இருக்கிறதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை சரியாக கையாளவில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வன்முறை இல்லை மேடம். வன்முறைங்கன்னா இப்போ மணிப்பூரில் நடக்குதா, அது வன்முறைங்களாம். இங்கே வன்முறைக்கு வாய்ப்பில்லை.
வன்முறையாளர்கள் தான் வன்முறையை பற்றி பேசுவார்கள். அது உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழகத்தில் சேர்ந்தவர்களோ தமிழகத்தை சார்ந்தவர்களோ தமிழகத்தில் உள்ளவர்களோ தமிழ்நாட்டவரோ யாருமே இதற்கு துணை போவதாக இல்லை, இது ஏற்றுக்கொள்வதாகவும் இல்லை. இது சொல்றது வந்து
nainar nagendran.
nainar nagendran அவர்கள் அவருடைய சித்தாந்தம் எதிலிருந்து வந்தார், இப்போது எந்த சித்தாந்தத்தில் இருக்கிறார், சரி, அது அவருடைய கருத்து. ஆனால் தமிழகம் நல்ல பாதையோடு நல்ல உணர்வோடு நல்ல எண்ணத்தோடு தான் நடைபயணம் போட்டு கொண்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் நல்லா தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது அவர்களுக்கே தெரியும். நயினார் நாகேந்திரனே அதிலிருந்து வந்தவர் தான். இப்பொழுது ஏதோ அவர் கைமுறுக்கு ஏதோ அவருடைய சூழ்நிலை இப்பொழுது அவர் பேச வைக்கப்படுகிறார். அதனால அது அவரோட கருத்து. ஆனால் தமிழகம் நல்ல உணர்வோடு நல்ல நல்லிணக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு நல்லா நன்றாக தான் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கூலிப்படைகள் நிறைய இருந்தது. தமிழ்நாட்டில் கூலிப்படை கொலை தான் நிறைய நடந்தது. கலப்பு திருமணம் செஞ்சால் கொலை நடந்துக்கிட்டு இருந்தது, ஆணவ கொலை. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ nainar nagendran வந்து ஸ்பேஸில் அவங்க பேச வைக்கிறாங்க. nainar nagendran பேசினா தானே அவர் அந்த இடத்துல இருக்க முடியும். வேற என்ன செய்ய முடியும் அவர்? இதே மாதிரி தான் அண்ணாமலை பேசிகிட்டு இருந்தார். அண்ணாமலை கொஞ்சம் குறைச்சி சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்ட உடனே அவரை தூக்கி போட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனும் இப்படி தான் பண்ணுவாங்க.
tamil nadu முழுக்க வன்முறையாக இருக்காமா? அப்போ இவ்வளோ நாள் கோமால இருந்தார் அவர். இந்தியா முழுக்க வன்முறையாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே. மற்ற அங்கெல்லாம் பாலும் தேனும் ஆறு ஓடுற மாதிரி இங்கே என்னமோ வன்முறை ரத்த ஆறு ஓடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கு வேறு வேலை கிடையாது. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பேசணும்னு சொல்லி பேசுவாங்க. அதாவது தினந்தோறும் இவங்களுடைய முகம் அனைத்து பத்திரிகையிலையும் இவங்க பேசுறது வரணும், தொலைக்காட்சியில் வரணுன்ற ஒரு இது அவங்கள தக்க வைக்கிறதுக்கு ஒரு வழி இது. இது வரைக்கும் எப்படி இருந்தால் அப்படி தானம்மா இருக்கு. வன்முறை என்பது ஒரு குடும்பத்தில் நடக்கிற வன்முறையை வந்து ஒரு அரசு வந்து பூத கண்ணாடி வச்சு பார்க்க முடியாது. யதார்த்தமான உண்மை. என்ன, ஒரு சமூக விரோதி ஒரு தப்பு செய்கிறான்னும் போது அவனுக்காக ஒரு 24 இவங்களை போட்டு பார்க்க முடியாது. வன்முறை என்பது நிகழத்தான் செய்யும். வாங்கி பக்கத்தில் என்ன, வன்முறை என்பது நிகழத்தான் செய்யும்.
அது வந்து அந்த அளவுக்குலாம் இவங்க சொல்கிற அளவுக்குலாம் வன்முறை இல்லையேம்மா.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஆட்சி எப்படின்னா இந்த முறை எப்படின்னு சொல்ல முடியாது. ஆட்சி நடந்து தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணுறாங்க, பட் அது பண்ணுறது கொஞ்சம் ஒழுங்காக பண்ணணும். அது பண்ணாமல் இருந்ததா அப்புறம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் அடுத்த முறை ஆட்சி வரும்போது மேபி மாறலாம். வன்முறைன்னு சொல்ல முடியாது, ப்ராப்ளம் இருந்துன்னு தான் இருக்குது எல்லா இடத்துலையும்.
கையாளவில்லை என்பதை எப்படி சொல்ல முடியும்? முதலமைச்சரா சொல்கிறார் எல்லோரும் வன்முறை வந்து செய்யுங்கள் என்று. உளவுத்துறை உள்ளது, எல்லாம் உள்ளது, அவர்கள் எல்லாம் நன்றாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லாமே திணிக்கப்படுகிறது. அதுதான் வேதனைக்குரிய விஷயம். அவர் வந்து அவர் பேசல, அவர் பேச வைக்கப்படுகிறார், அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவர் பேசவில்லை, பேச வைக்கப்படுகிறார், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்லை இல்லை, அவ்வளவா வன்முறை இல்லையே. வன்முறையெல்லாம் இல்லை. பாதுகாப்பாக இருக்காங்கங்கிறத விட அதாவது நிம்மதியாக இருக்காங்க. பாதுகாப்பு எந்த அரசியல் அரசு வந்தாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தனும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடி போதைக்கு அடிமையாயிட்டான் இளைஞர்கள். முதலமைச்சர் என்ன கையாளணும், எப்படி கையாளணும், எதுக்காக முதலமைச்சர் போய் வன்கொடுமையை போய் தடுத்து எதுக்காக நின்று மறைக்க முடியும்? அதாவது சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையில் இருக்கிற ஆட்சியாளருக்கு போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது வந்து இப்போ இல்லை. போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்குதாங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. காரணம் என்னென்னா இப்போ நிறைய அந்த மாதிரி சம்பவம் நடந்துடுச்சு. போலீஸுக்கு உளவுத்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதுக்கு வந்து ஆட்சியாளர் காரணம் இல்லை.
சரியாக கையாளல்னா இப்படி எல்லாம் அவங்க கையில் ஆயுதம் கொடுத்து இன்னும் சிறப்பாக பண்ண சொல்லுவாங்க. இந்த வடிவேலு 23ஆம் புலிகேசில் சொல்கிற மாதிரி அனைத்து சாதி சங்கங்களும் மாறுங்கள், நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் இந்த பக்கம் மோதி கொள்ளுங்கள், அது யார் பெரியவர் காட்டணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரா இவர்? இவர் என்ன எதிர்பார்க்குறாரு தெரியலையே. இவனுங்க தான் பிரச்சனைக்கு காரணம், வீட்டுக்கண்ணு இவங்க தான். திருநெல்வேலி சைடுலாம் வந்து சாதி கலவரம் நடத்துறதுக்கு ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. அது குறிப்பாக இந்த ஜிபி முத்துன்னு சொல்லி ஒரு நபர், அவருடைய பிரச்சனையை அதுக்கு ஒரு உதாரணம். அப்படி இவங்க தான் வந்து இப்போ மதுரையை கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆதி தினத்தை தூண்டி விட்டாங்கல்ல ஒரு பரதேசிய பண்டாரத்தை, எதுக்காக? அவங்க நினச்சது நடைபெறல. ஏதாவது ஒன்று உருவாக்குனாதான் இவங்க வந்து இங்கே மாநிலத்தில் கால் ஒன்று முடியும். மத்தியில் வந்து அவனுங்க யாரு கூடயா சண்டை போட்டு பாம்பு பிளாஸ்ட் ஆனாதான் அவங்க வந்து மற்ற மாநிலங்களில் ஜெயிக்க முடியும். அது அவங்க ஃபார்முலா, இது இவனுங்க ஃபார்முலா. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்போவோ தெரிஞ்சுக்கிட்டாங்கம்மா. இவர் இன்னும் எத்தனை தலைவருக்கு மாறினாலும் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது குறிப்பாக எப்போ சொல்லுவாங்கன்னா எலெக்ஷன் இருக்கும்போது சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற உட்கட்சி பூசலையை சமாளிக்கிறது அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். இவர் மட்டும் கத்தலை, இப்போ அவரும் கத்துவார், இப்போ எடப்பாடியும் கத்துவார், தவளப்பாடியாரும் கத்துவார்.
அது கெட்டு போச்சு இது கெட்டு போச்சுன்னுவார். அப்படி ஒன்றும் பெருசாக கெட்டு போன மாதிரி தெரியல, நல்லா தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை. திமுக ஆட்சியில் வந்து இது வந்து ரவுடி எல்லாம் ஒரு ஒரு இடத்துல நடக்கிறது தான். சாதாரணமாக பொய் கேஸ் போகிற போலீஸ்காரங்களும் இருக்கிறாங்க, உண்மையாக நடந்துக்கின்னு நடக்கிற போலீஸ்காரங்களும் இருக்கிறாங்க. ஏன் போலீஸ்காரங்களே தப்பு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து எல்லாரையும் வந்து எல்லா ஆட்சி ஒரு அதுதான் சொல்கிறேன்னே, ஒரு பொறுப்பை வந்து ஒரு இடத்துல கொடுக்குறாங்க, நீங்கள் இதை வழி நடத்துங்கன்னு சொல்லி கொடுக்குற இடத்துல வந்து அவங்க தவறு பண்ணதுக்காக இவங்க மேலாம் குத்தம் சொல்ல முடியாது. யார் சொன்னது நிற்க மாட்டாரு?
nainar nagendran.
அவர் சொல்லுவார். அவர் முன்னாடி எதுக்கு வராது இருக்காரு? எல்லாத்துக்கும் தான் அவர் தான் வரணுமா? ஏன் அவங்க கட்சியில் இருக்கவங்க போனால் அவங்க தலைமை செய்ய சொல்லாத அவங்க செய்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக அவங்களாம் வருவாங்க, வராதெல்லாம் இருக்க மாட்டாங்க. எதுனா ஒரு எங்களுக்கெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் எதுனா ஒன்று சொன்னாலும் உடனே வந்து பார்க்குறாரு.
இது சொல்றது வந்து
nainar nagendran.
nainar nagendran அவர்கள் அவருடைய சித்தாந்தம் எதிலிருந்து வந்தார், இப்போது எந்த சித்தாந்தத்தில் இருக்கிறார்? சரி, அது அவருடைய கருத்து. ஆனால் தமிழகம் நல்ல பாதையோடு, நல்ல உணர்வோடு, நல்ல எண்ணத்தோடு தான் நடைபயணம் போட்டு கொண்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் நல்லா தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அது அவர்களுக்கே தெரியும். நயினார் நாகேந்திரனே அதிலிருந்து வந்தவர் தான். இப்பொழுது ஏதோ அவர் கைமுறுக்கு ஏதோ அவருடைய சூழ்நிலை இப்பொழுது அவர் பேச வைக்கப்படுகிறார். அதனால அது அவரோட கருத்து. ஆனால் தமிழகம் நல்ல உணர்வோடு, நல்ல நல்லிணக்கத்தோடு, நல்ல எண்ணத்தோடு நல்லா நன்றாக தான் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.